பிரான்ஸ் Paris பிறப்பிடமாகவும் கனடா Montreal, Toronto ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த அரவிந்த் சிவராஜசிங்கம் அவர்கள் பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் சிவராஜசிங்கம் கணபதி பிள்ளை கௌரி சிவராஜசிங்கம் தம்பதிகளின் அன்பு மகனும், சைனிசா சுதந்திரகரன் நிஷாகரன் அவர்களின் அன்பு கணவரும், ஆஷா சிவராஜசிங்கம் அவர்களின் அன்பு சகோதரரும், சுதந்திரகரன் செல்வரத்னம், யசோ சுதந்திரகரன் ஆகியோரின் அன்பு மருமகனும், மிதுன் குலேந்திரநாதன், சுபன்யா சுதந்திரகரன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், அனிலா மிதுன், அவேயா மிதுன் ஆகியோரின் அன்பு மாமாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.